அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களோட ரொம்ப இரக்கம் வச்சிருக்கிறான். அல்லாஹ்வுடைய இரக்கத்தை போல இரக்கம் இந்த உலகத்துல யாருமே வைக்கவும் மாட்டாங்க. அது ஆஹிராவிலும் அந்த அல்லாஹ்வுடைய இரக்கத்துக்கு நிகர் யாரும் கிடையாது. யப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, லவ் பலக துனூபுக அனான ஸமா, வானத்துடைய முகடு வரைக்கும் உன்னுடைய பாவங்கள் வந்தாலும், லவ் இஸ்தக்ஃபர்தனி, என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பாய் என்றால் உன்னுடைய சகல பாவங்களையும் மன்னித்து விடுகிறேன். உன்னோட சகல பாவங்களையும் நான் மன்னிக்கிறேன். அவ்வளவு இரக்கமுடைய அல்லாஹ், அன்பு காட்டக்கூடிய அல்லாஹ். அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை தான் எங்களுடைய ரப்பாக இந்த உலகத்தில் ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி வரைக்கும் அந்த ரப்பை தான் எங்களுடைய ரப்பாக ஏற்று இந்த உலகத்துல வாழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலை பின்பற்றி அந்த ரப்பை சந்திக்கும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கு நசீபாக்குவானா.